அனைவருக்கும் ஆர்சிசியின் அன்பு வணக்கங்கள். இனி நம்ம என்ன பார்க்க போறோம்னா, குடியரசுத் தலைவர் பற்றி முக்கியமான விதி அல்லது சரத்தை பற்றி பார்க்க போகிறோம். விதி ஐம்பத்தி ரெண்டு இந்திய குடியரசுத் தலைவர் வேண்டும் அப்படி சொல்கிறது விதி ஐம்பத்தி ரெண்டு. விதி ஐம்பத்தி மூணு வந்து நிர்வாக அதிகாரம் மற்றும் முப்படை தலைவர் என்று சொல்கிறது வந்து விதி ஐம்பத்தி மூன்று. விதி ஐம்பத்தி நாலு வந்து குடியரசுத் தலைவரின் தேர்தல். விதி ஐம்பத்தஞ்சு வந்து குடியரசுத் தலைவரோட தேர்தல் நடைமுறை மற்றும் தேர்ந்தெடுக்கும் முறை பற்றி கூறுகிறது. விதி ஐம்பத்தாறு வந்து குடியரசுத் தலைவரோட பதவிக்காலம் மற்றும் ராஜினாமா பற்றி கூறுகிறது. விதி ஐம்பத்தேழு குடியரசுத் தலைவர் மறுதேர்தலுக்கு பின்னர் தகுதியானவர் என்று கூறுகிறது. விதி ஐம்பத்தெட்டு குடியரசுத் தலைவர் தகுதிகள் பற்றி கூறுகிறது. விதி ஐம்பத்தொம்போது குடியரசுத் தலைவரோட பதவிக்கான நிபந்தனைகள் மற்றும் சம்பளம் பற்றி கூறுகிறது. விதி அறுபது வந்து குடியரசுத் தலைவரோட பதவி பிரமாணம் பற்றி கூறுகிறது. விதி அறுபத்தொன்று குடியரசுத் தலைவரோட பதவி நீக்கம் பற்றி கூறுகிறது. அடுத்து பாருங்க, விதி அறுபத்தி ரெண்டு குடியரசுத் தலைவரோட தற்காலிகமான பதவி காலம் வந்து ஆறு மாதம் சொல்கிற பிரிவு வந்து விதி அறுபத்தி ரெண்டு. நன்றி, வணக்கம்.